கடிகாரத்தின் வரலாறு நேரத்தை அளவிட மனிதன் காட்டிய புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. நிழல் முதல் ஸ்மார்ட் வாட்ச்கள் வரை ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் தொழில்நுட்ப வளர்ச்சியை பிரதிபலித்தது. பண்டைய சூரிய கடிகாரம் மனிதகுலத்தின் முதல் நேரக்கணிப்பு சாதனம். ஒரு குச்சியின் நிழலைக் கொண்டு பகல் நேரத்தை அளவிட்டது. இரவில் மற்றும் மேகமூட்டமான நாட்களில் பயனற்றது. சூரிய கடிகாரத்தின் குறைபாடுகளை நீக்க நீர் கடிகாரம் உருவாக்கப்பட்டது. பாத்திரங்களுக்கு இடையில் நீர் ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தி நேரம் அளவிடப்பட்டது. இது இரவு உட்பட அனைத்து நேரங்களிலும் வேலை செய்தது. மற்ற ஆரம்பகால முறைகளில் ஊதுபத்தி கடிகாரங்கள் மற்றும் மணல் கடிகாரங்கள் இருந்தன. இவை குறிப்பிட்ட கால இடைவெளிகளை அளந்தன. மத்திய கால ஐரோப்பாவில் தோன்றிய முதல் இயந்திர கடிகாரங்கள் எடை இயங்கும் அமைப்பை எஸ்கேப்மென்ட் மூலம் பயன்படுத்தி நகரங்களில் நேரத்தை தரப்படுத்தத் தொடங்கின. ஆரம்பத்தில் துல்லியம் குறைவாக இருந்தது. கிறிஸ்டியன் ஹைஜென்ஸ் ஊசலின் ஒழுங்குமுறையை பயன்படுத்தி ஊசல் கடிகாரத்தை உருவாக்கினார். இதன் துல்லியம் சில நொடிகளாக குறைந்தது. இது கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு உலகின் மிக துல்லியமான நேரத்தை காட்டியது. பாக்கெட் கடிகாரங்கள் மினியேச்சரைசேஷன் காரணமாக பிரபலமடைந்தன. ஊசலுக்கு பதிலாக சமநிலை சக்கரத்தை பயன்படுத்தி துல்லியமான நேரத்தை தனிநபர்கள் உடன் எடுத்துச் செல்ல அனுமதித்தது. மணிக்கட்டு கடிகாரம் முதலாம் உலகப் போரின் போது முக்கியத்துவம் பெற்று நேரத்தை பார்ப்பதை பாக்கெட்டிலிருந்து மணிக்கட்டுக்கு மாற்றியது. விரைவான பார்வை மூலம் துல்லியமான திட்டமிடலை ஒத்திசைக்க உதவியது. குவார்ட்ஸ் கடிகாரங்கள் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் ஆசிலேட்டரை பயன்படுத்தி மின்னணு நேரக்கணிப்பை அறிமுகப்படுத்தியது. இது இயந்திர கடிகாரங்களை விட மிக உயர்ந்த துல்லியத்தையும் பல செயல்பாடுகளையும் வழங்கியது. தற்போதைய ஸ்மார்ட் வாட்ச்கள் கையில் அணியும் கணினிகள். நேரம் சொல்வதுடன் சுகாதார கண்காணிப்பு, தொடர்பு மற்றும் இணைப்பு போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து நேரத்துடனான நமது உறவை முழுமையாக மாற்றியமைக்கிறது.